என்ன சொல்றது, அது என்ன பாட்டு?
வாங்க நம்ம வீடியோவில் பேசுங்க.
சரி.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
ஐயோ, சேவ் கொடுக்கல.
நாங்கள் வந்து சிஸ்மியா நிகழ்ச்சிக்கு சென்னை வந்தோம்.
ஆமா.
ரெண்டு வெளிநாட்டு அக்காவை பார்த்தோம். இவங்க பெரிய அக்கா, இவங்க வந்து மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க.
இல்லைங்க, நானும் கிராம
தமிழ் தெரியுமாக்கா? தமிழ் சொல்லுங்க அக்கா.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும்.
நேக்குன்றது மலையாளம் சாரி.
அது வந்து எங்க ஐயனார் தோப்புக்கார் சொன்னாரு, அதை சொல்லுறேன்.
ஐயனா தோப்புக்காவா?
ஆமா.
போட்டோ எடுத்துக்கலாம், நல்லா இருக்கு.
இந்த அக்கா வந்து அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காங்க.
இல்லைங்க, அப்படி ஐயோ இல்லைங்க, இதை விட்டுருங்க.
ரொம்ப வெள்ளையா இருக்காங்க. அக்கா, நீங்க எப்படி வெள்ளையா இருக்கீங்க? உங்க அழகின்
நான் டெய்லி பார்த்தீங்கன்னா, இருங்க
அவங்க சைனா
ரகசியம் என்ன?
என்ன சொல்றேன், டெய்லி பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ சுண்ணாம்பு வாங்கிக்கோங்க.
சைனா.
அதை நீங்கள் 2 கோட்டிங் அடிங்க, கன்ஃபார்மாக என் கலருக்கு வந்துருவீங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக. அப்படி இல்லைங்கன்னா பெனாயில் ஓகேங்களா, ரொம்ப ஈஸி. அதால ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ரியலி வந்து உங்களுக்கு கிரேட்.
இந்த ஹேர் எப்படி இது பண்றதுன்னு கேளுங்க.
இது வந்து இந்த இது பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் நார் இருக்கும் பாருங்களா, அதை ஜஸ்ட் பிளாக் கலரு பெயிண்ட் மட்டும் அடிச்சுக்கோங்க. அதை எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் சிங்கப்பூர் மாதிரி மாறிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன என் ஃபேஸ் மட்டும் கருப்பா இருக்குது.
நீங்க கருப்பு அழகியா?
Okay, done done. போதும்.
பாருங்க, உங்க முடி எப்படி சிஸ்டர் இப்படி வந்து செம்மண் கலர் வச்சிருக்கீங்க?
இது வந்து தெரியல,
சொல்ல தெரியலையா?
அது அது வந்து
தமிழ் வரல.
தமிழ் தெரியாது நண்பர்கள்.
இந்த அக்காவும் வெளிநாட்டு அக்கா தான், ஆனா தமிழ் கத்துக்கிட்டாங்க நம்ம நாட்டுக்கு வந்து.
ஐயோ என்னத்தையோ கேஷுவலாக பிடிச்சி போட்டாங்க.
ஆமா.
என் ட்ரெஸ்ஸிங் வேறு அங்கே இங்கன்னு. நான் ஒரு நல்ல பாட்டு
அக்கா வணக்கம் சொல்லுங்க அக்கா. உங்க பாஷையில தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
ஹாய், எனக்கு நல்லாவே நல்லா చాలా బాగా தமிழ் తెలుసు.
இங்க வந்து கத்துக்கிட்டீங்களா தமிழ?
ஆமா, இங்க வந்துதான் கத்துக்கிட்டோம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்க வந்து சிஸ்மியா ஃபங்க்ஷன் வந்து எல்லாம் செம்மையா என்ஜாய் பண்ணிட்டோம். 3 வெளிநாட்டு அக்காவோட நான் ஒரு பட்டிக்காட்டு அக்காவோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம். நம்ம அவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டு அக்கா, நான் தான் கிராமத்துல இருந்த பொண்ணு.
இதுல லைட்டிங்ஸ் வேணான்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி.
ஏய் போடு.
என்ன காட்டு, அப்பதான் நான் நல்லா அழகா தெரியணும். என்ன ஒதுங்கி
என்னம்மா பண்றீங்க? என்ன விட்டுட்டு
வாங்க.
சரி வாங்க வாங்க.
எங்கிட்ட நடிக்கிறதா இல்ல இங்கிட்ட நடிக்கிறதா?
நான் வர வேர்க்குது.
அவங்க 3 பேரும் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க, நாங்க 2 பேரும் பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கோம்.
நான் எங்க ஆக்ஷனை போட்டோ எடுக்கிறேன்.
பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கோம். ஆமா சொல்லிடலாம், அதையும் உண்மை. நாங்க எல்லாம் ரெண்டு பேரும் பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கோம்.
அவங்களுக்கு தமிழ் சரியா தெரியல பேசுறதுக்கு 3 பேருக்குமே.
அப்படியா?
அதனால அவங்க செல்ஃபி எடுக்க போயிட்டாங்க.
ஆமா, இங்க
ரொம்ப வேர்க்குது. ஆமா, ஏசிலே பிறந்து ஏசிலே வளர்ந்தது.
ஆமா, நீங்கெல்லாம் ஏசிலேயே பிறந்து ஏசிலேயே வளர்ந்துருப்பீங்க.
நாங்கெல்லாம் வெயில்ல பட்டிக்காட்டுத்தனமா.
நாங்களாம் வந்து கொல்லையில களை வெட்டிட்டு இருப்போம். எங்களுக்கெல்லாம் வேர்வையெல்லாம் ஓகே, வெயில் ஓகே.
ஆனா வேர்வை வரும், பட் ஆனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
வாய்ஸ் கொடுத்து போடுங்க, எடிட் பண்ணி அதையே போட்டுறாதீங்க, காப்பிரைட் வரும்.
எடிட் பண்ணிங்க. 2 பாயிண்ட் தான் இருக்குது.
சரி, போன் வருது,
ஸ்டாப் ஆயிடும். எப்ப சுவிட்ச் ஆஃப் ஆகும் தெரியாது.
ஓஹோ, அப்படி.
இங்க பாருங்க வனிதா சிஸ்டர், நாங்க ரீல்ஸ் பண்ண போறோம், நீங்க ஸ்டாப் பண்ணுங்க.
சரி ஓகே, பாய் நண்பர்களே.
அவங்க ரீல்ஸ் பைத்தியம்னு
என்ன பாட்டு பாடு, நான் ஆக்ஷன்.
ஆமா, நீ இந்த பக்கம் வாடி.
சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நாங்க ரீல்ஸ்.
அவங்களாம் ரீல்ஸ் எடுக்கிறாங்க.
சரி, இப்ப பஸ்ஸுக்கு
நாங்கள் வந்து வீடியோவை முடிச்சுட்டு எல்லாம் வந்தோம். ஃபங்க்ஷன்லாம் முடிச்சாச்சு.
சாப்பிட்டோம், எல்லாம்
எல்லாரையும் பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இனிமேல் ஆமாம், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கு வந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்.
ஜாலியா என்ஜாய் பண்ணோம். ஜாலியா கை தெரியும். சூப்பரா இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஆமாம், சாப்பாடும் ஓகே, நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
சாப்பிட்டோம், நல்ல சாப்பாடு, நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, சூப்பர்.
ஓகே, சிஸ்மியா சூப்பர். மறுபடியும் இந்த டைம் மிஸ் பண்ணவங்க மறுபடியும் சிஸ்மியா ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா எல்லாரும் வந்து கலந்துக்குங்க.
ஆமா, கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க.
ஓகே பாய். நாங்களும் எங்கள் ஊர் சொந்த ஊருக்கு கிளம்பி மறுபடியும் நாளையிலேருந்து எங்களோட வேட்டையை தொடருவோம்.
பாய். Thank you. வேட்டையை தொடரும்.
களை வெட்ட தான் போவோம், வேற எங்கேயும் போக மாட்டோம். சரி
ஏன் அப்புறம் என்னாச்சு, வேலை என்னாச்சு?
போயிட்டு தானே இருக்கு.
அப்புறம் என்ன களை வெட்டுற வேலை நீங்க தான்
சரி ஓகே ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் V.
கமெண்ட்.
Ajay Son of vanitha YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கலைமகள் ஷார்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த பொண்ணு எந்த ஊருன்னு கமெண்ட்ல கேளுங்க.
இந்த பொண்ணு எங்கள் ஊருக்கு வாக்கப்பட்டு வந்த பொண்ணு,
வாழாம ஓடி வந்த பொண்ணு
அதெல்லாம் நம்ம வந்து சொல்லக்கூடாது. சரி ஓகே நண்பர்களே, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊர் தான். இவங்க வந்து வந்து வேலைக்காக திருப்பூரில் போயிருக்காங்க.
திருப்பூர்ல இருக்கும்.
மற்றபடி நாங்கள்லாம் ஒரு ஊர் தான். சரி ஓகே பாய்.
பாய்.
கை.